இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com. Covai Vilankurichi தண்ணீர் பந்தல் சாலையில் உள்ளது மான்செஸ்டர் சித்தாரா அபார்ட்மெண்ட். சுமார் ஐநூறு குடும்பங்கள் வசிக்கின்றனர். மற்ற அபார்ட்மெண்ட்டுகளுக்கு முன்னோடியாக திகழும் வகையில் ஒரு பாராட்டத்தக்க முயற்சியை எடுத்துள்ளனர் இந்த அபார்ட்மெண்ட் மக்கள். அனைவரும் படித்து பயன்பெறும் வகையில் நூலகம் ஒன்றை அமைத்து அசத்தியுள்ளனர். குழந்தைகள் டிவி, செல்போன்களை மறந்து தானாகவே நூலகம் சென்று ஆர்வத்துடன் படிப்பதாக பெற்றோர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நான் வந்து டென் இயர்ஸ் ஓல்ட். நான் வந்து புக் ரீட் பண்ணப்போ எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் வந்து ஃபன் புக்ஸ் மாதிரி ரீட் பண்ணேன்.
ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ். ஏன்னா நிறையா books, different kind of books அவைலபிளாக இருக்குது. ஈவன் கிட்ஸ் தானே வந்து அவளே வந்து இனிஷியேட் எடுத்து வந்து இங்கே படிக்கிறா எல்லாமே. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நானும் அவள் கூட சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறது தான். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் புக்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ஃப்ரம் கிட்ஸ்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் இருக்கிற புக்ஸ் எல்லாமே.
அறிவு செல்வத்தையும் பசுமை வளத்தையும் ஒருங்கிணைத்து பாரத விலாசாக தங்களது அபார்ட்மெண்ட் வானுயர்ந்து நிற்பதாக பெருமை கொள்கின்றனர் அங்கு வசிக்கும் மக்கள். ஒவ்வொருவரும் தங்களது பிறந்த நாளன்று தங்கள் பெயருடன் கூடிய மரக்கன்று, செடிகளை நட்டு பராமரிக்கின்றனர். முதலில் அறுபது புத்தகத்தில் தொடங்கியது இப்போது அறுநூற்று ஐம்பது புத்தகங்களுடன் நூலகமாக பயணிக்கிறது. தமிழ், ஆங்கிலம் என பல்வேறு மொழிகளில் புத்தகங்கள் கிடைக்கின்றன.
இவர்களின் முயற்சியை பாராட்டி பலரும் புத்தகங்களை பரிசளித்து வருகின்றனர்.
எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நூற்றி நாற்பத்தெட்டு வீடுகள் இருக்குங்க. இங்கே ஒரு சுமார் ஐநூறு பேர் இருக்கோங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு பத்து வருஷம் ஆகுதுங்க. அப்பார்ட்மெண்ட் வந்து நாங்கள்லாம் ஆரம்பத்துலேருந்து இங்கே வந்து வீடு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆரம்பத்தில் வந்தபோது ஒரு சின்னதாக ஒரு ஐடியா தோணுச்சுங்க. ஏன்னா நாங்கள் வீட்டில் புக் வாங்குவோம், இன்னொரு வீட்டில் வேறு புக் வாங்குவாங்க. அதை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி படிச்சுக்கிட்டு இருந்தோங்க. அப்போ தான் தோணுச்சு ஒரு காமனாக ஒரு Library ன்னு ஒன்று ஏற்பாடு பண்ணி அது நம்ம புக்ஸ் எல்லாம் அங்கே கொண்டு வச்சோம்னா அவங்கவுங்க டைம் கிடைக்கிற போது வந்து படிப்பாங்கன்னு நினச்சி ஆரம்பிச்சதுங்க. ஆரம்பத்தில் ஒரு முப்பது நாற்பது புக்கில் ஆரம்பித்ததுங்க. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக கூடி ஒரு அறநூறு டு எழுநூறு புக்கு, அறநூற்றம்பதுக்கு மேலே இருக்குங்க புக்ஸு. எல்லா வெரைட்டி ஆஃப் புக்ஸ் இருக்குங்க. ஏன்னா இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு மினி இந்தியா மாதிரி எல்லா ம மொழி பேசுகிறவங்களும் இங்கே இருக்காங்க. அதனால் தமிழ் மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் புக்கு இருக்குது காமனாக எல்லாருக்கும். ஆன்மீகம் இருக்குங்க, குழந்தைகளுக்கான புக்கு, பெரியவங்களுக்கான நாவல்ஸ் இருக்குங்க. அப்புறம் வந்து இந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கு அதுக்கான புக்ஸும் இருக்குங்க. இது எல்லாத்தையுமே வந்து நமச்சிவாயம் அப்படின்னு சார்னு சொல்லிட்டு அவர் தாங்க மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. மக்கள் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் டொனேட் பண்ணுவாங்க, பர்த்டேக்கு கொடுப்பாங்க, அப்புறம் அவங்க படித்து முடிச்சுட்டு கொடுப்பாங்க. அந்த டொனேஷன்லேயே எங்களுக்கு புக்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க எல்லோரும். படிப்புங்கிறது தான் சார் மெயின் அசட்டே. நம்ம வந்து புக்கு மூலம்தான் எல்லா நாலேஜுமே வளர்த்துக்க முடியும். இப்போ டெய்லி நியூஸ் பேப்பர் வாங்குகிறோம், ரெண்டு நியூஸ் பேப்பர், மேகசின் எல்லாமே வாங்குகிறோம். நமக்கு உலக நடப்பு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏரியாவில் இன்ட்ரெஸ்ட்டு. அதே போல் டிவி பார்த்து பொழுது போக்குறத விட புக்கு படித்து பொழுது போச்சுன்னா அறிவும் வளரும், நல்ல விதமாக இருக்கும். அதுக்காக தான் சார் Library ஏற்படுத்தினது.
அபார்ட்மெண்ட் நூலகத்தின் சிறப்பையும் அங்குள்ள புத்தகங்கள் குறித்தும் விளக்குகிறார் நூலகர் நமச்சிவாயமூர்த்தி.
இங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா புக்ஸுமே நாங்கள் எந்த புக்கும் விலை கொடுத்து வாங்கலை. எல்லாருமே அவங்கவுங்க டொனேட் பண்ணி படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறத Library க்கு டொனேட் பண்ணிட்டாங்க. இப்படி வந்து அறுநூற்றி எண்பது புக்கு இங்கே வச்சுருக்கோம் நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பேர் வந்து ஒவ்வொருத்தரும் பத்து புக்கு பதினஞ்சு புக்குன்னு அப்பப்போ கொடுக்குறத நாங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுவோம், என்னென்ன என்ன புக்கு கொடுத்துருக்கான்ட்டு. அதை பார்த்து நிறைய பேர் அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு புக்கை கொடுத்துட்டே இருக்காங்க. இதை பூரா நாங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரிஜினல் கவர்மெண்ட் Library எப்படி இருக்குமோ அதே மாதிரியே நம்பரிங் புக்குக்கு நம்பர் கொடுத்து கேட்லாக் வச்சு ஒரு கேட்லாக் எடுத்து பார்த்தா என்னென்ன புக்கெலாம் இங்கே இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை விட என்னென்னா இங்கே இருக்கிற புக்கெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா நீங்கள் காமன் Library யில் என்ன வெரைட்டி இருக்கோ அத்தனை எங்கிட்ட இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் தமிழ் புக்கில் வந்து என் சரிதம்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. அது வந்து உவே சாமிநாதர் ஐயர் அவர்கள் எழுதுனது. அவர் தான் தமிழ் தாத்தான்னு நம்ம சொல்கிறோம். அவர் வந்து ஏடுகளை வந்து அந்த காலத்தில் எப்படி வந்து ஒவ்வொரு ஊராக போய் தேடி போய் ஏடுகளை எடுத்து புஸ்தகங்கள் பதிப்பிச்சாரோ அதனுடைய சரித்திரம் பூரா அதில் இருக்குது. அதே மாதிரி கிரண்பேடி ஐஏஎஸ் அவங்க எழுதின what went ராங்னு ஒரு புக்கு, இங்கிலீஷ் புக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முத முதல்ல டிஎஸ்பியாக ஜாயின் பண்ண போது அவங்க அவங்க டிஸ்ட்ரிக்டில் சந்தித்த ஒரு எழுபத்தஞ்சு கேஸ் பூராமே க்ரைம் கேஸ் தான். அது வந்து எதனால் அந்த க்ரைம் வந்துச்சு, இதை எப்படி ரெமெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஃபை அதான் வாட் பண்ணுறாங்கன்னு ஒரு புக்கு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே ஆன்மீக புஸ்தகம் தமிழ், ஸ்பிரிச்சுவல் இங்கிலீஷ் புக்கு, அதே மாதிரி novels Tamil and English novels. இது போக காம்படிட்டிவ் எக்ஸாம் புக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நூற்றம்பது புக் வச்சுருக்கோம். பூரா ஐஏஎஸ் எக்ஸாம்ஸு, யூபிஎஸ்சி, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி, இந்த எக்ஸாமுக்கெல்லாம் வந்து அவங்கவுங்க படித்து முடிச்சுட்டு ஜாபுக்கு போன பிறகு அந்த புக்கெல்லாம் எங்கள்கிட்ட டொனேட் பண்ணிட்டாங்க. இதை பூரா நாங்கள் வச்சுருக்கோம். இதை வந்து நிறையா பேர் வந்து ஈவினிங் வந்து படிக்கிறாங்க, மார்னிங் படிக்கிறாங்க. இது போக நாங்கள் வந்து தமிழில் நியூஸ் பேப்பர் இவங்க அப்பார்ட்மெண்ட் செலவில் வாங்குறது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா Dinamalar வாங்குகிறோம், இங்கிலீஷில் ஹிந்து பேப்பர் வாங்குகிறோம், சில மேகசின்ஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வாங்குகிறோம். இந்த மாதிரி வாங்கி இது வந்து இப்போ நிறையா பேருக்கு இங்கே வந்து பொழுதுபோக்கு இடமாவும் இருக்குது, ஒரு இன்ஃபர்மேட்டிவ் இடமாவும் இருக்குது.